தேர்தலில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் நல்லாட்சிக்கு ஒரு சான்றாக விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள் இருக்க போகின்றது. மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் வெற்றி பெறப் போகிறார். நான் ஏற்கனவே கூறியது போல இந்த வெற்றி மக்கள் அளித்த வாக்குகள், இது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் திராவிட மாடல் அரசுக்கு கிடைத்த நற்சான்றிதழ் என்றுதான் நான் சொல்ல வேண்டும்.
சார், 86%, 82% போலிங் ஆயிருக்கு. ஏடிஎம்கே புறக்கணிச்சிருக்காங்க. இது வந்து ஏடிஎம்கே வாக்குகள் யாருக்கு போயிருக்கு, திமுக கூட்டணி வந்திருக்குங்கிற மாதிரி இப்போ இருக்கிற கள சூழ்நிலை போயிட்டு இருக்கு. ஏடிஎம்கே உள்ளவங்க
திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது பாஜக கூட்டணி தான் சொல்லணுமோ. நான் ஏற்கனவே சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாற்று அதிமுக தான். இங்கே மதவாத சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை. இந்த தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்க கூடாது. அதிமுக வாக்காளர்களும் இந்த முறை மதவாத பாஜக கூட்டணியை புறக்கணித்துவிட்டு நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு வாக்களித்துள்ளார்.
சார், புதுக்கோட்டை சார், புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை தொகுதி வந்து நம்ம உங்களுடைய பாராளுமன்ற தொகுதியில் வருது. இந்த ரெண்டு தொகுதிக்கும் நம்ம வந்து என்னென்ன இந்த தொழில் வளர்ச்சிகள் பின்தங்கி இருக்கு, தொழில் வளர்ச்சி பெருக்குவதற்கு உங்க பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க என்ன செய்யறதுக்கு இது பண்றீங்க?
அதாவது நான் என்னுடைய நாடாளுமன்றத்தில் என் கன்னி பேச்சில் நான் குறிப்பிட்டது, அதை மைக்கு அவங்க 2 நிமிஷம் பேச விட்டாங்க, அதுக்கப்புறம் மைக்கு பிடிங்கிட்டேன். இருந்தாலும் என்னுடைய உரத்த குரலில் மூன்றாவது செய்தியாக காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும். பல்வேறு நிதி நெருக்கடிக்கு மத்தியில் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை துவக்கியுள்ளார்கள். ஆனால் ஒன்றிய அரசின் ஒத்துழைப்பு வேண்டும். இந்த திட்டத்திற்கு அவர்கள் போதிய நிதியை அவர்கள் அளிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த திட்டம் காவேரி வைகை குண்டாறு மட்டுமல்ல, தென்னிந்தியாவின் தீபகற்ப நதிகள் மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, பென்னார், காவேரி, வைகை, குண்டாறு, இதுதான் அந்த முழுமையான திட்டம். கிட்டத்தட்ட 5 மாநிலங்கள், தென் மாநிலங்கள் பயன்பெறும். தமிழ்நாட்டிலும் கிட்டத்தட்ட 5 மாவட்டங்கள் பயன்பெறும். அந்த வகையில் என் தொகுதியில் உள்ள திருச்சி, புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை பகுதியில் உள்ள அந்த தண்ணீர் பிரச்சனை, அது மட்டுமல்ல விவசாயத்துக்குரிய போதிய அந்த தண்ணீர் வசதியும் கிடைக்கும். ஆகையால் நம்முடைய ஒன்றிய அரசு இந்த திட்டத்திற்கு போதிய நிதியை அளிக்க வேண்டும். இந்த தென்னக இந்த தீபகற்ப நதிகளை இணைக்கும் முயற்சியில் அவர்கள் எவ்வளவு சீக்கிரம் அதை செயல்படுத்த வேண்டுமோ அதை செயல்படுத்த வேண்டும் என்று கூறினேன். அது மட்டுமல்ல, திருச்சியை விட இந்த புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை பகுதிகள் பின்தங்கிய பகுதிகள். என் கவனம் திருச்சியில் இருந்தாலும் அதிக கவனம் பின்தங்கிய புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டையில் தான் இருக்கும் என்பதை பல இடங்களில் நான் கூறியுள்ளேன். தொழில் வளர்ச்சி இல்லாத பகுதிகளாக புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை பகுதிகளில் என்னால் முடிந்தவரை தொழில் வளர்ச்சிக்கு உண்டான முயற்சிகளை நான் எடுப்பேன் என்று நான் இங்கே கூறுகிறேன்.
பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழகத்துல வந்து நிறைய பேய் இருக்கு, நான் வேதாளம் பேயை ஓட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை நம்ம எப்படி பார்க்கணும்?
இல்லை, அவரே பேய் தான். வேதாளம் வேதம் ஓதுகிறதுன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். இவர் வந்து இவரே பேய், இவர் எப்படி இவர் இன்னொரு பேய் வரட்டும், இந்த பேய் இன்னொரு பேய் வரட்டும் போலுக்கு.